விண்ட் ஆன் the ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்களே, இந்த நேரத்துலலாம் ஹெல்மெட்டை யூஸ் பண்ணக்கூடாதுங்க.
அதுக்கு முன்னெல்லாம் வரவே மாட்டாங்க. இங்கே ஒண்டியா யாருமே வரமாட்டாங்க. எல்லாம் வந்து பயப்படுவாங்களாம்.
ஆ அங்கே பாருங்கள் பாம்பு. வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளோ ஆர்வமாக எங்கே போயிட்டுருக்கோம் பார்க்குறீங்க? தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். யோகை லிங்கேஸ்வர் ஆலயத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியெலாம் சும்மா பச்சை பசேல்னு பசுமையாக இனிமையான காத்தோட்டத்தோட புனிதமான காற்றோட செம்மையாக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Ranipet டிஸ்ட்ரிக்ட் ஆற்காடுக்கு வந்துட்டு அங்கேருந்து thimiriக்கு வந்துடணுங்க. thimiriலேருந்து ரைட் எடுத்து ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துடலாம். மேப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிங்க. வர வழியெலாம் சும்மா வேறு லெவலில் இருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு ஹில்ஸ் ஏற போகிறேன். இது ட்ரோன் ஷாட்டுங்க. அதாவது சுற்றி மலை வில்லேஜ் தான், நடுவில் அந்த கோயில். செம்மையாக இருந்தது, செம்ம மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் வேணால் பாருங்களேன், இப்போ மலை ஏறிட்டுருக்கோம் பைக்கில், நம்ம எஸ்டி ரோஸ்டரில். கோயிலுக்கு போகிற வழியெலாம் எப்படி இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி வந்து இந்த கோயிலில் இருக்க மூணு அம்சமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். புனித நீர், ஜீவசமாதி, அருள்கிரிநாதர் மடம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், ஒவ்வொரு இடமும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வர ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இடம். இதுதான் குளம், புனித நீருன்ற குளம், அது தனியாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் கட்டின குளம். மலையிலேருந்து வர தண்ணீர்லாம் அதில் சேமிக்கும். இடத்த ரசிச்சுட்டே வாங்கலாம். அங்கே பாருங்கள், சுற்றி மலை தான், நடுவில் கோயில். கோயில் தெரியுதுங்களா? கோயிலுக்கு வந்தாச்சு.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இங்கே திங்கக்கிழமை, பிரதோஷம், அமாவாசை அந்த மாதிரி நாள் எல்லாம் விசேஷங்க.
தண்ணி.
யோகலிங்கேஸ்வர் ஆலயம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவ்வளோ பார்த்துட்டு இருந்த யோகலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்தாச்சுங்க. இங்கே நீங்கள் வரணும்னா thimiri வந்து
மாவன அப்படியா லெப்ட் வண்டின்னு வைய, ஐயப்பன் கோயில் ஒண்ணு கட்டிக்கிறான் பாரு. நான் வேலை பாடு தெரியுமாப்பா, அருமையா கட்டிக்கிறான்பா. கும்பிட்டுக்கடா கைத. ஐயப்பா.
அதுக்கு ஊருக்குள்ளே வரணும். நான் மேப் லிங்க் கொடுக்குறேன், அதில் உங்களுக்கு கரெக்டாக லொக்கேஷன் காட்டும். Because நிறைய டேர்னிங்ஸ் வரும், கரெக்டாக மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ அங்கே வர வழியில் ஆனால் நீங்கள் எங்கே யாரை கேட்டாலும் சொல்லிவிடுவாங்க. இந்த கோயிலை பற்றி இவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், இதை நாங்களே பொறுக்கலை, அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க கோயிலுக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கான ரெண்டு தட்டு தட்டிங்க. வாங்க போகலாம். இந்த கோயில் எத்தனை வருஷமாக இருக்குக்கா?
தெரியலையாப்பா, நாங்களே இப்போ கொஞ்ச நாளாக தான் வரோம். கோயில் பழைய கோயில் தான், ஆனால் ரன்னிங்கில் இல்லாமல் இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ தான் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக தான் வந்து
நாங்களே இப்போ தான் ஒரு நாலு அஞ்சு வாரமாக தான் வரோம்.
இதுக்கு ரெண்டு நாளாக ரன்னிங் இருக்குது. பாரு, எவ்வளோ நாளாக நம்மளுக்கு தெரியல.
ஆ வருஷக்கணக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பாய எஞ்சி போய் நான் அப்போ இப்போ புதுப்பிச்சாங்க கொஞ்சம். அப்படியே எதுவும் பண்ணல.
ஆ
அது முன்ன பூஜைலாம் பண்ணாமல் விட்டுருந்தாங்களே என்னன்னு தெரியல. இப்போலாம் அதான் பிரதோஷம், சனிக்கிழமை இதுமாரி பூஜை பண்ணுறாங்க.
ம்
கொடுத்து பூஜை பண்ணிட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான்.
ஆ
அது முன்னே இங்கே யாருன்னா வர்றதுக்கு கூட பயப்படுவாங்க. எல்லாரும் மரம் வெட்டி ஒரு தாத்தா இறந்துட்டாரு.
ஆ மரம் வெட்டி
அந்த கலையில மரத்தை வெட்டி வேப்ப மரத்துல அவர் ஏதோ உடம்பு சரியில்லாத இருந்து இறந்துட்டாருன்னு கொஞ்ச நாள் இங்கே வராமையே இருந்தாங்க.
ஆ
ஒரு பத்து வருஷத்துக்குள்ள கம்மியாக தான் இருக்கும். அதுல இருந்தா இப்போ வந்து பூஜை பண்றாங்க, வராங்க போறாங்க.
இப்போ தான் அதுவும் வராங்க.
ஆமா, அதுக்கு முன்னெல்லாம் வரவே மாட்டாங்க. இங்கே ஒல்லியா யாருமே வரமாட்டாங்க. உள்ளெல்லாம் அப்படியே பொதுரா இருந்துச்சு. இப்போ சீர் பண்ணி இந்த மாதிரி இருக்கக்கூடாது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி பண்ணி இது பூஜை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னெல்லாம் வந்து பயப்படுவாங்களாம். ஆனா இது வந்து ஏதோ ஒரு ரொம்ப ரொம்ப பழைய காலத்து கோயில்னு சொல்றாங்க.
ஒரு எழுநூறு வருஷம் இருக்குமா? நம்ம கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். பலத்தை பூஜை பண்ணிகிட்ருக்காங்க.
குட்டிமா தான் போனோன்றாங்க. குங்குமத்தின்னு ரெண்டு வச்சு.
அங்கே இப்போது கோயிலுக்குள்ளே போயிட்டு சிவனை பார்ப்போம். சிவன் தெரிகிறாருங்களா?
இதோட கீ அங்கே ஊருக்கு வெளியில் இருக்குது. வேணும்னா கேட்டால் கொடுப்பாங்க. பூஜை பண்ணுவாங்க. காலையில் வந்து மண்டே ஆனால் பூஜை பண்ணிட்டு போவாங்க.
இது வந்து என்னது கொழுந்தோப்பு கோயில்னு சொல்லுவாங்கப்பா.
என்னங்கக்கா?
கொழுந்தோப்பு கொழுந்தோப்பு சேர்ந்தது இது கோயில்.
குளந்தோப்பு. ஆ ஓகே. இப்போ தான்
பிரதோஷம் பிரதோஷம் ஆனால் பூஜை பண்ணுறாங்க.
பிரதோஷம்.
பிரதோஷம் இன்னைக்கு பிரதோஷம் சாயந்தரம் கூட்டம் வரும்.
ஆ ஓ,
அதே மாதிரி அமாவாசை முன்னாடி பிரதோஷம் அப்போ நிறைய கூட்டம் வரும். மற்ற நாள்லாம் எப்போ இது மாதிரி நம்மள மாதிரி வருவாங்க போவாங்க. வா எடுத்துங்க போகலாம். ஏன் பார்க்கணும் எதுக்கு உட்காருங்க வா எடுத்து வச்சுட்டாங்க. தண்ணி கிண்ணி என்ன கேன் நீ குடிங்க மாவை குரங்குங்கெல்லாம் இல்லை மாமா.
சிவமயத்தில் இறங்க போகிறோம்.
ம் காணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த கோயிலுக்கு வர ட்ரை பண்ணுங்கள். நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். சுற்றி மலை எல்லாமே நல்ல ஒரு டைம் பாஸாகவும் இருக்கும். காலையில் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு கூட போகலாம். என்ஜாய் பண்ணுறதுக்குன்னா கோயிலில் டைம் பாஸ் பண்ணலாம். வெளில அப்படியே சுற்றி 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 பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி என்டர்டெயின்மெண்ட்டுக்கான விஷயம் அது இல்லை. பீஸ்ஃபுல்லாக மன வருத்தமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து கொஞ்ச நேரம் உக்காஞ்சாலே அது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்னது உண்மையாக தான் இருக்கும். இந்த கோயிலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற மேப் லிங்க்கு விசிட் பண்ணுங்கள். பட் இந்த கோயில் எத்தனை வருஷமாக இருக்குன்னு கேட்டால் இது வரைக்கும் யாருமே கரெக்டாக சொல்லலை. அது ரொம்ப வருஷமாக இருக்குங்களா கேட்டால் ஏன்ப்பா நானே பிறக்கலப்பா பிறக்கலப்பான்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப வருஷமாக இருக்கா இந்த கோயில். இது கொஞ்சம் பில்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் போல். இல்லை இதுதான் இப்படி இருக்கனால தான் அதுக்கான மவுசானு தெரியல. எனிவே இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஃப்ரண்ட்டில் ஒரு கோயில் இருக்குது, ரெண்டு குளம் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இது இன்னும் எதுவும் பராமரிக்கலை போல். ஆனால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக படிக்கட்டெலாம் கட்டி எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், தவளைலாம் எகிரி குதிக்குது. நிறைய பாம்பு கூட இருக்குமா, பாம்பு கூட இருக்குமா. அங்கே பாருங்க பாம்பு. சும்மா சொன்னேன், அது தவளைக்காங்க, பாம்பு இல்லை தவளைக்கான். ஓகே, அடுத்த குளத்துக்கு போகலாம்.
ஆமாம், குளம். மேலே கோயில் படி ஏறி போகணும்.
லிங்கம் இருக்குது. இங்கே ஒரு குட்டி லிங்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி பிள்ளையார் வச்சுருக்காங்க. இங்கே வந்து குளம் இருக்கிறது. குளம் பார்ப்போம்.
இதுதாங்க அந்த புனித குளம். இங்கே நிறைய பேர் குளிப்பாங்க. பட் இங்கே பாம்புலாம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ வந்தீங்கன்னா சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக குளிக்கலாம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஜீவ சமாதிக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
துப்பூட்டி தான் இருக்குது. சிவனோட ஃபோட்டோ மட்டும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியல தெரியல சிவனோட ஃபோட்டோ மட்டும் இருக்குது. இங்கே சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க போல். ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, சாமான்லாம் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அந்த குயில் சவுண்டு கேளுங்களேன் எப்படி இருக்குது. எப்பா,
அப்படியே கோயிலை சுற்றிட்டு போக வேண்டியது தான். வந்து உங்களுக்கு மொபைல் சிக்னல்லாம் கிடைக்குது, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ட்ரிப் முடிந்து விட்டது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி அந்த பெல் ஐக்கானை ரெண்டு தட்டு தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போதெல்லாம் ஹெல்மெட்டு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அந்த காற்று ஃபேஸில் படும்போது அது சுகமே தனி. பட் வீடியோ போகிறனால போட்டு தான் ஆகணும். இடமே பாருங்களேன், ஃபுல்லாக வில்லேஜ் தான். செம்மையாக இருக்குது இடமே. இங்கே வீக்லி வீக்லி வந்துட்டுருக்கோம். இப்போ தான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக தான் வரும். இடம் செம்மையாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வரும்போது எந்த டென்ஷனும் எந்த ப்ரெஷரும் எந்த மைண்டில் எந்த ஒரு விஷயமும் இருக்காது. பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த ஈஷா கோயிலுக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் இங்கே கிடைக்கிது. அந்த அமைதி, அதுதானே அமைதி தானே, செம்மையாக இருக்கும்ல. ஸோ இங்கே வர ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக இருந்தது, சான்ஸே இல்லைங்க.
நூறு ரூபாய் துட்டு கொடுத்துருப்படா. எதுக்கா? டாக்ஸில கண்டி போயிருந்தேன்னு வைய, நானூறு ரூபாய் தாச்சிட்டு பானுங்க. சிட்டி பூரா நாற்பது கிலோமீட்டர் சுத்தி காட்டிக்கிறேன். எடுத்துக்கிட்டு போ.